அனுமாரை பார்த்து பயந்தோடிய சனிதேவர். ஒரு முறை சனிதேவருக்கு அனுமாரை பிடிக்க வேண்டிய காலம் வந்தது. அப்பொழுது இலங்கைக்கு செல்வதற்காக ராமர் கடலில் பாலம் அமைத்து கொண்டிருந்தார். ஜெய் ஸ்ரீராம் என கூறியவாறே அனுமாரும் பாறைகளை தூக்கி கடலில் வீசிக்கொண்டிருந்தார். அப்பொழுது அங்கு வந்த சனிதேவர் ராமரிடம், ஐயனே, அனுமாரை பிடிக்க வேண்டிய 7.5 ஆண்டு காலம் இது என கூறவே, அதற்கு ராமர் பிடித்து கொள்ளுங்கள் என சிரித்தவாறே கூறினார். உடனே சனிதேவரும் அனுமாரிடம் சென்று, ஹனுமான், இது தம்மை பிடிக்க வேண்டிய 7.5 ஆண்டு காலம், எங்கு பிடித்து கொள்வது என கேட்க, அதற்கு அனுமார், எனது கரங்கள் ராமப்பணிக்காக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. எனது பாதங்களில் தமக்கு இடம் கொடுத்தால் அது தம்மை அவமதிப்பது போன்றாகிவிடும். அதனால் என் தலை மீது அமர்ந்து கொள்ளுங்கள் என ஹனுமான் கூற, சனிதேவரும் ஹனுமானின் தலையில் அமர்ந்து கொள்கின்றார். உடனே அனுமார் பாறைகளை தூக்கி சனிதேவரின் தலை மீது வைத்து ஜெய் ஸ்ரீராம் என கூறியபடியே பறக்கத் தொடங்கினார். பாறைகளின் பாரம் தாங்க முடியாமல் சனிதேவர் உடனே கீழே இறங்கிவிட்டார். அதற்கு அனுமான், என்ன 7.5 ஆண்டுகள் பிடிக்க வேண்டும் என கூறிவிட்டு உடனே இறங்கிவிட்டீர்கள் என சனிதேவரிடம் கேட்க, என்னால் பாரத்தை தாங்கவே முடியவில்லை, என் தோல்வியை ஒப்புக்கொள்கிறேன் என கூறினார் சனிதேவர். சிறிது நேரம் பிடித்தாலும் வெற்றிதானே என கூறினார் அனுமார். அதில் மகிழ்ச்சி அடைந்த சனிதேவர், தங்களுக்கு என்ன வரம் வேண்டுமோ கேளுங்கள், தருகிறேன் என்றார். அதற்கு அனுமார் ஜெய் ஸ்ரீராம் என கூறி என்னை வணங்கும் பக்தர்களுக்கு தாம் எந்த விதமான இன்னல்களையும் விளைவிக்க கூடாது என்ற வரத்தை கேட்டு பெறுகின்றார் அனுமார். அந்த வரத்தையும் வழங்குகின்றார் சனிதேவர்.